இலங்கையில் பேருந்து கட்டணம் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. 63 அத்தியாவசிய பொருட்களின் இறக்குமதி வரி தொடர்பில் அரசு எடுத்துள்ள தீர்மானம். தேங்காய் எண்ணெய்க்கு விதிக்கப்படும் வரி, உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் அதிருப்தி. அடுத்த தேர்தலில் ஒற்றுமையாக செயற்படாவிட்டால் தேசிய கட்சிகள் அழிவடையும், அடைக்கலநாதன் எம்பி தெரிவிப்பு. ஒரு தரப்பை ஒதுக்கிவிட்டு பயணிக்கும் சமூகம் ஒருபோதும் வளர்ச்சி அடைய முடியாது, ஜனாதிபதி தெரிவிப்பு. இலங்கையில் பிறப்பு வீதம் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் ஜூலை மாதத்துக்குள் பேருந்து கட்டணம் நிச்சயமாக அதிகரிக்கப்படும் என தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இதன்படி எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டால் மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும் எனவும், மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு எரிபொருளின் விலை மாத்திரமன்றி வாகன உதிரி பாகங்கள் மற்றும் பொருட்களின் விலைகளையும் குறைக்க வேண்டும் எனவும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். மேலும் உரையாற்றிய தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர், 2025ஆம் ஆண்டு மத்தியில் பேருந்து கட்டணத்தை கண்டிப்பாக திருத்த வேண்டும். ஏனென்றால் பேருந்தின் விலை அதிகரித்துள்ளது. எரிபொருளின் விலை குறைக்கப்படும் என நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் குறிப்பாக குறைந்தது 30 மடங்கு குறைக்க வேண்டும். நாங்கள் இப்போது நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதிகளவு குறைக்கப்பட்டால் அந்த பலனை மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுப்போம் என சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உட்பட தெரிவு செய்யப்பட்ட 63 பொருட்களுக்கான தற்போதைய இறக்குமதி வரியை எவ்வித திருத்தங்களுமின்றி பேணுவதற்கான வர்த்தமானி அறிவித்தல் டிசம்பர் 31, 2024 அன்று வெளியிடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சினால் விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பருப்பு, வெள்ளை சீனி, உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், சிவப்பு வெங்காயம், தேங்காய் எண்ணெய், தாவர எண்ணெய், டின்மீன் மற்றும் காய்ந்த மிளகாய் போன்ற பொருட்களின் தற்போதைய பண்ட வரியை மாற்றம் இல்லாமல் தொடர தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானமானது பொருட்களின் விலையுயர்வை தடுக்கும் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டுள்ளதாகவும் அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் அரிசி, திணை, பச்சை பயிறு, சோளம், மஞ்சள், பழங்கள், மீன் மற்றும் உலர் மீன் போன்ற உணவுப் பொருட்களுக்கான செயற்படுத்தப்பட்ட அதே வரி வீதங்களை பேணவுள்ளதாகவும் அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நடவடிக்கை உள்ளூர் விவசாயம் மற்றும் மீன்பிடி தொழில்களை பாதுகாக்கும் நோக்கில் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் மீது 18 வீத வரி விதிக்கப்படும் அதேவேளை இறக்குமதியாளர்களிடம் 18 வீத வரி அறவீடு செய்யப்படுவதில்லை என உள்நாட்டு தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் அழைப்பாளர் புத்திக சில்வா குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நடவடிக்கையினால் உள்நாட்டு தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் சுமார் 1 லட்சம் மில்லியன் கிலோ தேங்காய் எண்ணெய் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெய் உரிய முறையில் விற்பனை செய்யப்படாத காரணத்தினால் வட்வரியை அறவீடு செய்யவும் முடியவில்லை. இதனால் அரசாங்கத்திற்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். அனைத்து அரசியல் கட்சிகளும் பதவிக்கு வர முன்னதாக உள்நாட்டு கைத்தொழில்களை பாதுகாப்பதாக உறுதிமொழி வழங்கினாலும் ஆட்சிக்கு வந்த பின்னர் அதன் உறுதிமொழிகள் வெறும் வார்த்தைகளுக்கு வரையறுக்கப்படுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அடுத்த தேர்தலில் ஒற்றுமையாக செயற்படாவிட்டால் தற்போது காணப்படும் தேசிய கட்சிகள் அழிவடையும் நிலை காணப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 13ஆம் திருத்தச் சட்டம், இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஆகியவற்றை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் செயற்பாடுகள் அமைய வேண்டும். கடந்த தேர்தலிலே நாங்கள் ஒற்றுமையாக இல்லாததால் மக்கள் தங்களது கோபங்களை பல வழிகளில் காட்டியுள்ளனர். இனியாவது ஒற்றுமையாக செயற்படாவிட்டால் மக்களையும் மண்ணையும் உதாசீனப்படுத்துகின்ற கட்சிகளாகத்தான் நாங்கள் இருப்போம் என்பது திட்ட தெளிவான உண்மை. அடுத்த தேர்தலில் ஒற்றுமையாக செயற்படாவிட்டால் தற்போது காணப்படும் தேசிய கட்சிகள் அழிவடையும் நிலை காணப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசியல் கலாச்சாரத்தின் ஆரம்பத்துடன் தான் இந்த புத்தாண்டு மலர்ந்துள்ளது. நாம் இந்த நாட்டை வளமிக்கதொரு நாடாக மாற்றி அமைப்பதற்கான அடித்தளத்தை இட்டுள்ளோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு கூறியுள்ளார். குடும்ப ஆட்சி, ஊழல், வீண் விரயங்கள், அதிகார துஷ்பிரயோகம், மக்களுக்கு எதிரான செயற்பாடுகள் அனைத்தையும் மக்கள் இன்று புறக்கணித்துள்ளார்கள். எமது பொருளாதாரம் கடந்த காலங்களில் வங்குரோத்து நிலைக்கு சென்றிருந்தது. கடந்த ஆண்டு இறுதிக்கட்டத்தில் வங்குரோத்து நிலையிலிருந்து மீள்வதற்கான சந்தர்ப்பம் எமக்கு கிடைத்தது. இன்று பொருளாதாரம் சற்று ஸ்திரப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இதனை இன்னும் பலப்படுத்தும் வகையில் செயற்பாடுகளை அரசாங்கம் என்ற வகையில் மேற்கொள்ள நாம் தயாராக உள்ளோம். அத்தோடு எமது நாட்டின் பாதுகாப்பையும் நாம் பலப்படுத்தியுள்ளோம். கடந்த ஆண்டு அருகம்பை பகுதியை இலக்கு வைத்து தாக்குதல் நடாத்தப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் எமது போலீசாரும் முப்படையினரும் இணைந்து நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். நாம் படிப்படியாக சட்டத்தின் ஆட்சியை பலமாக்க வேண்டும். கடந்த காலங்களில் சட்டத்தின் ஆட்சி இல்லாத ஒரு நாடாகவே எமது நாடு காணப்பட்ட நிலையில் குற்றவாளிகள் சட்டத்திற்கு மேலிருந்து தப்பித்திருக்கிறார்கள். அரசியல்வாதிகள் தாங்கள் நினைத்தவாறு சட்டத்தை மாற்றி அரசியலமைப்பை மீறினார்கள். எமது நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எதிராக உயர் நீதிமன்றமே அரசமைப்பை மீறியுள்ளார்கள் என்று தீர்ப்பளித்தது. இந்த நிலைமையை நாம் மாற்றி அமைப்போம். அத்தோடு ஊழல் வீண் விரயங்களையும் எமது நாட்டின் ஒரு நோயைப் போன்று பரவியுள்ளது. இதனை வேரோடு இல்லாதொழிக்க வேண்டும். சட்டமா அதிபர் திணைக்களம் இதற்கான முழுமையான ஒத்துழைப்பை எமக்காக வழங்கும். அரசு அதிகாரிகளும் தங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகளை சரியாக உணர்ந்து கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று இவ்வேளையில் கேட்டுக்கொள்கின்றேன். நாட்டு மக்களை வறுமையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் எமது அரசாங்கத்தின் பிரதான நோக்கமாகும். பொருளாதாரமானது ஒரு தரிப்பிடம் மட்டும் குவிந்திருந்தால் ஒருபோதும் வறுமையை இல்லாதொழிக்க முடியாது. இதனை ஒழிக்கும் வகையில் நாம் வரவு செலவு திட்டத்தில் நடைமுறைகளை எடுத்துள்ளோம். இரண்டாவதாக நாட்டை டிஜிட்டல் மயமாக்க வேண்டும். மூன்றாவதாக கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு அமைய அனைத்து துறைகளையும் தூய்மையாக்க வேண்டும். மேலும் எமது நாடு மிகவும் அழகானதொரு நாடாகும். ஆனால் இந்த அழகான நாட்டின் 2023ஆம் ஆண்டில் மட்டும் யானை மனிதன் மோதலில் 182 பேர் உயிரிழந்துள்ளார்கள். 2023ஆம் ஆண்டில் 484 யானைகள் மனிதர்களால் கொல்லப்பட்டுள்ளன. இதுதான் நாட்டின் நிலைமை. வெள்ளம், மண் சரிவு உள்ளிட்ட இயற்கை அனர்த்தங்களினாலும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கிறார்கள். எமது நாட்டு சொத்துக்களையும் மக்களையும் பாதுகாப்பதே கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் பிரதான நோக்கமாகும். அதே நேரம் மக்களுக்கும் தங்களின் உயிரின் பெறுமதி தெரியாமல் உள்ளது. நான் ஏன் இவ்வாறு கூறுகின்றேன் எனின், கடந்த ஆண்டு மட்டும் நீரில் மூழ்கி 595 பேர் உயிரிழந்துள்ளார்கள். வாகன விபத்துகளில் 2321 பேர் கடந்த ஆண்டு உயிரிழந்திருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு 7 பேர் விபத்துகளால் உயிரிழந்திருக்கிறார்கள். தங்களதும் பிறரின் உயிர் தொடர்பாகவும் மக்களுக்கு கவலை இல்லாமல் உள்ளது. இந்த சமுதாயத்தை மாற்றி அமைக்க வேண்டும். மக்களுக்கு விஷமில்லாத உணவை வழங்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்திற்கு உள்ளது. விசேட தேவையுடையவர்களை ஒதுக்கிவிட்டு பயணிக்க முடியாது. ஒரு தரப்பு ஒதுக்கிவிட்டு பயணிக்கும் ஒரு சமூகம் ஒருபோதும் வளர்ச்சியடைந்த சமூகமாக வளர்ச்சியடையாது. அரசு சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய பிரதான பொறுப்பு எம் அனைவருக்கும் உள்ளது. தனிப்பட்ட சொத்துக்களை பாதுகாக்கும் அளவுக்கு அரசு சொத்துக்களை இங்கு யாரும் பாதுகாப்பதில்லை என்றும், அரசு சொத்துக்கள் இந்த தலைமுறைக்கு மட்டும் உரித்தானது கிடையாது. மாறாக இவற்றை பாதுகாத்து அடுத்த தலைமுறையினருக்கும் கையளிக்கும் செயற்பாட்டையும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் உள்ளடக்கியுள்ளோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையில் அண்மை காலமாக வருடாந்த பிறப்பு வீதம் கடுமையாக வீழ்ச்சியடைந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த அதிர்ச்சிகரமான தகவலை குழந்தை நல மருத்துவ ஆலோசகர் வைத்தியர் திபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இலங்கையின் வருடாந்த பிறப்பு வீதம் 3,50,000 இருந்து தற்போதைக்கு 2,50,000 வரை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆட்டிசம் மற்றும் புற்றுநோய், நீரிழிவு நோய் போன்ற நோய்களும் குழந்தைகளை அதிகம் பாதிப்பதாக தெரிய வந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.